ஓம் சிவாய நம. ஓம் நமச்சிவாய. ஓம் குருவே போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை யாருக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்திக்கு. ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை அன்றும் நம்ம குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கணும். நம்ம அந்த விஷயங்களை செய்யாததுனால வேற்று மதத்தவர் மூலியமாக நமக்கு திணிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாய்பாபா. சாய்பாபா இந்து சாமியாக மாறிட்டார். இல்லை, அப்படி மாற்றி நமக்கு காமிக்கப்பட்டிருக்காங்க. இதை புரிந்து கொள்ளாத பல இந்துக்கள், பல லட்சம் இந்துக்கள் இன்னைக்கு ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் சாய்பாபா கோயில், சாய்பாபா கோயில் அங்கே போய் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த உண்டியலில் காணிக்கைகள் கொட்டிட்டு இருக்காங்க. அங்கே கொட்டக்கூடிய காணிக்கைகள் நம்ம மதத்தையும் நம்ம தேசத்தையும் அழிக்கக்கூடிய செயல்களுக்குத்தான் அந்த பணம் செலவு செய்யப்படுகிறதுன்றது நிறையா இந்து மக்களுக்கு தெரியவே இல்லை. அது ஒரு பக்கம் இருந்தாலும் மாற்றுப்பாதை மாதிரி நம்மளுடைய வழிபாட்டு முறையை அவங்க தடுத்துட்டாங்க. நிறையா பேர் வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை வணங்குறதை விட்டுட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் நிறையா சிவன் கோயில்கள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை போட முடியாத அளவுக்கு அவ்வளோ பக்தர்கள் வருவாங்க. ஆனால் இன்றைக்கி போடுறதுக்கு பக்தர்களே அங்கே இல்லை. ஏன்? நம்மளுடைய வழிபாட்டு முறையை நமக்கு பெரியவங்க சொல்லி கொடுக்காதனாலையும் நம்ம அதை புரிஞ்சிக்காதனாலையும் நம்மளுடைய வாரிசுகளுக்கு நம்ம சொல்லித்தராதனாலையும் என்ன நடக்குது அப்படின்னா வியாழக்கிழமை வழிபாட்டு முறையே மாறிப்போச்சு. இப்போதாவது இனிமேலாவது நம்மளுடைய வழிபாட்டு முறையை நம்ம சரியாக கடைப்பிடிச்சி நம்ம வாரிசுகளுக்கு, நம்ம குழந்தைகளுக்கு, நம்ம சொந்தங்களுக்கும் கொஞ்சம் கட்டாயப்படுத்தியாவது, எப்படி ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை போட்டால் அந்த குழந்தை டக்குன்னு மாத்திரையை அது வாயில் போட்டுக்காது. நம்ம அதை மிரட்டி உருட்டி அந்த மாத்திரையை போட்டு, ஏன்னா அந்த குழந்தையின் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம். அதே மாதிரி அவருடைய வாழ்க்கை, நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய மதம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய குழந்தைகளையும் நம்மளுடைய சொந்தங்களையும் திரும்பவும் நம்மளுடைய வழிபாட்டு முறை சரியாக பின்பற்ற வேண்டும். அதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய முதல் அடி என்ன என்றால், நம்ம வாரந்தோறும் வியாழக்கிழமைக்கு சிவன் கோயில்களுக்கு போய் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்க வேண்டும். சரி, நான் பெருமாளை கும்பிட்ற ஆள், நான் ஏன் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கணும்? ஒரு பிரச்சனையும் இல்லைங்க.
நம்மளுடைய ஆழ்வார்கள், நம்மளுடைய நாயன்மார்கள், இவர்களுடைய பெரிய குருக்கள் வந்து இனிமேல் யாரும் வரப்போகிறது கிடையாது. குரு ராகவேந்திரர், அவரோட பெரிய குரு வேணுமா? குரு ரமணர், மகா பெரியவர், இவர்களை விட பெரிய விஷயங்கள் அங்கே நடந்துற போது. ஆக இனிமேல் ஒவ்வொரு வார வியாழக்கிழமை அன்னைக்கும் நம்மளுடைய குருக்களிடம் சரணடைவோம். நம்ம மதத்தை அழிக்க வந்த கருவேலம் காடாக இருக்கக்கூடிய சாய்பாபாவை புறக்கணிப்போம் அப்படின்ற உறுதிமொழியை ஒவ்வொரு இந்துவும் எடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையை நான் இறைவனிடம் பிரார்த்தனையாக வைக்கிறேன், உங்ககிட்ட வேண்டுகோளாக வைக்கிறேன். தயவு செய்து இனிமேல் வியாழக்கிழமை தோறும் சாய்பாபா என்ற ஒரு ஆளை புறக்கணியுங்கள். நம்மளுடைய குருக்களிடம் சரணாகதி அடையுங்கள். இதுதான் நம்மளுடைய மதம் வாழ்வதற்கும் நம் வாழ்வில் மேன்மை அடைவதற்குமான சிறந்த வழி. இந்த வீடியோவை, இந்த பதிவை உங்களுடைய அனைத்து இந்து சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மாற்றங்கள் நம்ம கிட்ட இருந்து ஆரம்பிக்கட்டும், அது பரவி நாடு முழுவதும் பரவட்டும். நன்றி, வணக்கம். ஓம் குருவே துணை. ஓம் குரு திருவடிகளே சரணம். ஓம் சிவாய நம. ஓம் நமச்சிவாய.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.